அருள்மிகு ஜமதக்னீஸ்வரர் திருக்கோயில். கோயிலின் மகத்துவம். விமான அமைப்பு. அன்னை அமிர்தாம்பிகையின் சன்னதி கூம்பு வடிவ விமானத்தை கொண்டுள்ளது. தெய்வீக தோற்றம். அன்னை ஒரு அழகியல் கிரீடம், பத்ரா மற்றும் மகர காதணிகள், மங்கள சூத்திரம், வளையல்கள், கணுக்கால் மற்றும் பிற நகைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளார். அவள் மேல் வலது கையில் அக்ஷர மாலையையும் இடது கையில் நீலோத்பல பூவையும் வைத்திருக்கிறாள். அவளுடைய கீழ் வலது கை அபய முத்திரையில் அச்சமின்மையின் சைகை இடது கை தொடையில் உள்ளது. திருவிழா, பிரதோஷம், சிவராத்திரி, பிரார்த்தனை, வயிற்றுவலி, கண்ணோய், சூளை நோய் போன்ற பல்வேறு நோய்களிலிருந்து விடுபட இங்குள்ள மூலவரை வணங்கி செல்கின்றனர். மேலும் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், நவகிரக தோஷங்கள் நீங்கவும் இங்கு வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன். சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கோயில் வரலாறு. இந்த கோயில் கி பி ஆயிரத்து நூற்று அறுபத்தாறு இல் சோழ மன்னர் இரண்டாம் ராஜராஜன் என்பவரால் கட்டப்பட்டது. பண்டைய பெயர்கள். இந்த இடத்தின் அசல் பெயர் தீயனூர். பின்னர் பண்டைய கல்வெட்டுகளில் மனுகுல கேசரி நல்லூர் என்று குறிப்பிடப்பட்டது. தற்போதைய இடங்கள் இரண்டு தீயனூர்கள் உள்ளன. உடையவர் தீயனூர் சிவன் கோயில் உள்ளது. பெருமாள் தீயனூர் ஒரு விஷ்ணு கோயிலை கொண்டுள்ளது. தீயனூர் என்ற பெயர் இப்பகுதியின் அதிக பாதரச அளவை குறிக்கிறது. குறிப்பாக கோடையில் அதிக வெப்பமாக இருக்கும். வரலாற்று முக்கியத்துவம். முதலில் வில்வ மரங்களால் அடர்த்தியாக இருந்த இந்த பகுதி வில்வாரண்யம் என்று அழைக்கப்படுகிறது. ஜமதக்னி முனிவர் இங்கு தவம் செய்து வழிபாட்டிற்காக ஒரு சிவலிங்கத்தை நிறுவினார். இதனால் தெய்வம் ஜமதக்னீஸ்வரர் என்று புகழப்பட்டது. அக்னி கடவுளும் இங்கு வழிபட்டார். புனித அம்சங்கள். அக்னி தீர்த்தம் கோயிலுக்கு அருகிலுள்ள புனித நீர் ஆதாரம். மருதை நதி புனிதமாக கருதப்படுகிறது. சாபத்திலிருந்து விடுபட இங்கு நீராடிய பரசுராம முனிவருடன் தொடர்புடையது. பரசுராம நதி பரசுராம முனிவரின் நினைவாகவும் பெயரிடப்பட்டது. சிறப்பு அம்சங்கள். அற்புதமான சிலை. ஜமதக்னீஸ்வரர் சிலை ஒரு கல் சிவலிங்கமாகும். இது ஒரு சதுர கல் பீடத்தில் வைக்கப்பட்டுள்ளது.